மத்திய பிஜேபி அரசு ஏற்கனவே இருக்கிற இருபத்தி ஒம்பது தொழிலாளர் சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக சுருக்கி தொழிலாளர்களுக்கு நன்மை செய்வதாக கூறிக்கொண்டிருக்கிறது. உண்மையில் மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய மோசடி இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு இதன் மூலமாக இழைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சட்டங்கள் அவ்வப்போது இயற்றப்பட்ட சட்டங்கள். சில சட்டங்கள் காலனி ஆட்சியில் வெள்ளையர்கள் இருந்தபோது நிறைவேற்றப்பட்டவை. விடுதலை அடைந்த பிறகு சுதந்திரத்தினுடைய உண்மையான பலனை இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் அனுபவிக்க வேண்டும், தொழிலாளிகளும் அனுபவிக்க வேண்டும் என்கிற முறையில் சில நலச்சட்டங்கள், தொழில் உறவு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த எல்லா சட்டங்களுமே இப்போது பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டத்திற்கு திருத்தம் என்று ஒரு அரசு சொல்லுமானால் அந்த திருத்தம் முன்னேற்றமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே இருப்பதை விட சிறப்பானதாக அதை மாற்ற வேண்டும். ஏற்கனவே இருப்பதை குறைப்பது, சுருக்குவது அல்லது வெட்டுவது என்பது ஒழுங்கான திருத்தமாக இருக்காது. ஒரு நல்ல அரசு அதை செய்யக்கூடாது. ஆனால் மோடி அரசு அந்த கேடுகட்ட கேவலமான காரியத்தை செய்திருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய நாட்டில் இந்த இருபத்தொன்பது சட்டங்களாகட்டும், இன்னும் இருக்கிற பதினைந்து, மொத்தம் நாற்பத்தி நாலு சட்டங்கள் நூறு தொழிலாளர்கள் வேலை பார்க்கிற எல்லா தொழிற்சாலைகளுக்கும் பொருந்தி கொண்டிருந்தது. நூறுக்கு மேல் இருக்கிற தொழிலாளர் எண்ணிக்கை இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு அந்த சட்டங்கள் பொருந்தும். இந்த மோடி செய்திருக்கிற மிக மோசமான கேவலமான வேலை என்னவென்றால், இனிமேல் இந்த சட்டங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டு தொழிலாளிகள் பணியாற்றக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று மாற்றியிருக்கிறார். அதனுடைய பொருள், கிட்டத்தட்ட எழுபத்தைந்து எண்பது சதவிகித தொழிலாளர்கள் ஏற்கனவே சட்ட வரைக்குள் இருந்தவர்கள் இனிமேல் சட்ட வரையறையிலிருந்து வெளியேறி விடுவார்கள், வெளியேற்றப்பட்டு விடுவார்கள். இதை விட கேவலமான கேடுகட்ட ஒரு வேற்று நாட்டவன் நம்மை ஆளுகிற போது செய்வதை போன்ற கொடுமை வேறொன்று இருக்க முடியாது. மோடி இப்போ வேற்று நாட்டவனை போல் தொழிலாளிகளை பொறுத்தவரையில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்போது இந்த முந்நூறு பேர் வாங்க இந்த சட்டங்கள், அதாவது உனக்கு சட்டம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம், அந்த சட்டத்திற்கு இவ்வளவு பெரிய டமாரம். இதையெல்லாம் ஊடகங்களும் மற்றவர்களும் செய்து கொண்டிருப்பது தான் நமக்கு இருக்கிற வேதனை. இதை ஆழமாக நீங்கள் நுணுகி பார்த்தால் தொழிலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக த இதில் வெளியே. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், இப்போ பத்து தொழிலாளர்களுக்கு மேல் பணியாற்றக்கூடிய சிறு தொழிற்சாலைகளிலே அவர்களுக்கு பிராவிடன்ட் ஃபண்ட் பொருந்தும், வேறு சில சலுகைகள் பொருந்தும் என்று இப்போது சட்டத்தில் இருக்கிறது. இவர் இனிமேல் பத்து பேர் இருந்தால் சட்டம் பொருந்தாது, அது இருபது பேர் இருந்தால் தான் பொருந்தும்.
சில உரிமைகள் இருபதுக்கும் மேற்பட்டு தொழிலாளிகள் இருக்கிற இடத்தில் பொருந்தும் என்று இப்போது இருக்கிறது. அதை இருபதுக்கு பதிலாக நாற்பது என்று ஆக்கிவிட்டார். அப்படின்னா எல்லா நலன்களிலிருந்தும் பெரும்பான்மை தொழிலாளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி விடுவது. அதே மாதிரி இப்போ தொழிலாளர்கள் கான்ட்ராக்ட் முறையிலே வேறு பல முறைகளிலே வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் துரத்தப்படலாம். இப்போது தொழிலாளிகள் ஒருவரை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலே இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் மெமோ கொடுக்க வேண்டும், என்கொயரி நடத்த வேண்டும், அவன் குற்றத்தை நிரூபிக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் வெளியேற்ற முடியும். அதற்கு பிறகு தொழிலாளி நீதிமன்றத்திற்கு சென்று நியாயம் கேட்க முடியும். இப்போ எதுவுமே தேவையில்லை என்கிற மாதிரி எழுபத்தஞ்சு சதவிகித தொழிலாளர்களை இவர்கள் ஆக்கிவிட்டது தான் இவர்கள் செய்திருக்கிற சாதனை. இது தொழிலாளிகளுடைய கையை கட்டி காலை கட்டி வாயை புத்தி முதலாளிகளுடைய காலடியில் போடுவதற்கு சமம். இப்போது அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார். தாராளமயம் வந்த பிறகு உலகம் முழுவதும் இருக்கிற முதலாளிகள், இப்போ மோடி சொல்லுவது இந்திய இந்த சட்ட தொகுப்புக்கு பிறகு இந்தியாவிற்கு நிறைய தொழில் வரும், இந்தியாவுக்கு பிறகு நிறைய இது வரும் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். அவருடைய பொருள் என்னவென்றால், இந்த சட்ட தொகுப்பு என்பது தொழிலாளிகளுக்கு உதவாது. இந்த சட்ட தொகுப்பு என்பது தொழிலாளிகளுக்காக செய்யப்பட்டதல்ல. இந்த சட்ட தொகுப்பு முதலாளிகளுக்காக செய்யப்பட்டது என்பதுதான் அதனுடைய பொருள். இப்போ முதலாளிகள் தொழிற்சங்கம் இருக்கக்கூடாது, சட்டங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடாது, எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அந்த சட்டங்களை எல்லாம் நீங்கள் வந்து சுருக்க வேண்டும், பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் போன்றவை இருக்கக்கூடாது என்று முதலாளிகள் கேட்கிறார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த முதலாளிகள் கோரிக்கையை நிறைவேற்றுவது தான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம். இப்போ இந்தியாவின் மேல் தொழில் வளரும் இந்த சட்டத்தின் காரணமாக என்று சொல்வதனுடைய பொருள் என்ன? ஆகவே நீங்கள் சங்கத்தை எல்லாம் முடக்கி விட்டீர்கள், சங்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள நடவடிக்கை எடுத்து விட்டீர்கள், தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்லிவிட்டீர்கள், ஆகவே நாங்கள் வருவோம் என்று வெளிநாட்டுக்காரனெல்லாம் இங்கே வருவான் என்பதுதான் மோடி சொல்லுவது. Is of doing business, அதாவது முதலாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் தொழில் நடத்துவதை செய்வதுதான் இந்த சட்டத்தின் நோக்கம். அப்படின்னா அர்த்தம் என்ன? தொழிலாளிகள் மிக கடுமையான சிரமத்திற்கு ஆளாவார்கள் என்று அர்த்தம். உதாரணத்திற்கு தொழிற்சங்க இயக்கம் தன்னுடைய மிகப்பெரிய சாதனையாக உலக அளவில் தொழிற்சங்கமே இல்லாத காலத்தில் போராடி அவர்கள் சாதித்தது வேலை நேரத்தை குறைத்தது. வேலை நேர குறைப்பு என்பது முதலாளிகளுடைய லாபத்தில் அவர்களுடைய அடிமடியில் கை வைக்கிற சமாச்சாரம். அதை போராடி தொழிலாளி, அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை இன்றைக்கு உலக தொழிலாளிகள் முழுவதும் ஆண்டுதோறும் கொண்டாடுவதற்கு காரணம் அது அவ்வளோ பெரிய சாதனை. இதைத்தான் மோடி இனிமேல் எட்டு மணி நேரம் கிடையாது, பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் என்று இந்த சட்டத்தின் மூலமாக செய்திருக்கிறார். அதைத்தான் நம்முடைய மாநில அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் அந்த சட்டத்தினுடைய தொகுப்பில் இருப்பதை எடுத்து தான் இங்கே அமுல்படுத்த முற்பட்டார். நாம் எல்லாம் எதிர்த்த பிறகு அதை கைவிட்டு விட்டார். இன்னைக்கு பதினெட்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஏற்கனவே அமுலில் இருக்கிறது. ஆகவே இந்த அக்கிரமங்களை எல்லாம் நாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இது மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் தொழிலாளிகளுக்கு எதிராக. இந்த தாக்குதலை இந்திய தொழிலாளிகள் எதிர்கொள்வார்கள். இந்திய தொழிலாளிகள் அதற்கு முகம் கொடுப்பார்கள். இந்திய தொழிலாளிகள் இதை அடித்து நொறுக்கி தூளாக்குவார்கள். எந்த காரணத்தை முன்னிட்டும் இதை தொழிலாளி வர்க்கம் ஏற்காது. கொஞ்சம் கொஞ்சமாக இது புரிய புரிய இதற்கு எதிரான வெடிப்பு என்பது தோன்றும் என்பதுதான் சிஐடி சார்பிலே நான் தெரிவிக்க விரும்புகிற விஷயம். மாநில அரசாகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லோரும் தொழிலாளிகளின் உரிமைகளை பறிப்பது என்று நீங்கள் எடுத்தால் அதனுடைய எதிர்வினைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன்.